பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ரூட் த்ரீ பை இரண்டு ப்ளஸ் ஐ பை இரண்டு ஹோல் பவர் ஐந்து ப்ளஸ் ரூட் த்ரீ பை இரண்டு மைனஸ் ஐ பை இரண்டு ஹோல் பவர் ஐந்து equal to minus root three என காட்டுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது செவ்வக வடிவில் இருக்குது. செவ்வக வடிவில் இருக்கக்கூடிய கலப்பெண்ணை நம்ம துருவ வடிவத்தில் மாற்றி எழுதிட்டு தேவையான மதிப்புகள் என்னன்னு கணக்கிடலாம். ரூட் த்ரீ பை இரண்டு plus i root three by இரண்டு ப்ளஸ் ஐ பை இரண்டு என்பதன் துருவ வடிவம் எனும் பொழுது துருவ வடிவத்திற்கு எப்படி மாற்றி எழுதலாம்? R into cos theta plus i sine theta என்பது தான் துருவ வடிவம். இப்போ இந்த இடத்துல நமக்கு எதன் மதிப்பு தெரியணும்னா ஆரின் மதிப்பு கணக்கிடணும். ஆர் என்பது மாடுலஸ் ஆஃப் இசட்டுன்னு கொடுப்போம். அதாவது மெய்ப்பகுதி ஸ்கொயர் பை கர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மெய்ப்பகுதி என்பது ரூட் மூணு பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஐயின் கெழுவானது ஒன்று பை இரண்டுன்னு இருக்கும், ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கிறப்ப ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப மூணுன்னு கிடைக்கும், ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு, ப்ளஸ் ஒன்று வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்று, ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு. நியூமரேட்டர் மதிப்புகளை டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டுறப்ப நாலு பை நாலுன்னு மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு பை நாலு, நாலு நாலு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ரூட் ஒன்று, ரூட் ஒன்று எனும் பொழுது ஒன்று. எனவே ஆறின் மதிப்பானது ஒன்று ஆகும். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா டீட்டா. டீட்டா கணக்கிடுவதற்கு முன்னே ஆல்ஃபா கணக்கிடணும். ஆல்ஃபா என்பது tan inverse of y by x. கற்பனை பகுதியின் tan inverse of modulus of y by x, tan inverse of modulus of y என்பது கற்பனை பகுதி ஐயின் கெழு ஒன்று பை இரண்டு பை மெய்ப்பகுதி ரூட் த்ரீ பை இரண்டு, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா tan inverse of modulus of ஒன்று பை ரூட் மூணுன்னு இருக்குது. மாடுலஸ் ஆஃப் ஒன்று பை ரூட் மூணுனாலும் மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு தான். மை ப்ளஸில் இருந்தால் ப்ளஸ்ஸுன்னே தான் கொடுப்போம். ஆல்ஃபா ஈக்குவல் டு டேனோட எந்த டிகிரியின் மதிப்பு பை பை ஒன்று பை ரூட் மூணு அப்படிங்கிறதுன்னு பார்த்துட்டோம்னா பை பை சிக்ஸு. எனவே ஆல்ஃபா என்பது பை பை சிக்ஸு. ஆல்ஃபாவை வச்சு டீட்டா எழுதுகிறோம் அப்படின்னா இரண்டு மதிப்புகளுமே எக்ஸ் கமா ஒய் அப்படிங்கிற இரண்டு மதிப்புகளுமே காஸ் மற்றும் சைன் இரண்டு மதிப்புகளுமே என்ன குறியில் இருக்குதுன்னா ப்ளஸில் இருக்கிறதுனால முதல் கால் பகுதியில் அமையும். முதல் கால் பகுதி எனும் பொழுது theta equal to alpha. Theta equal to alpha எனும் பொழுது ஆல்ஃபாவின் மதிப்பானது பை பை சிக்ஸு. எனவே root three by two plus i by two அப்படிங்கிறதோட துருவ வடிவம் ஆர். ஆரின் மதிப்பானது ஒன்றுன்னு கொடுத்துடலாம். அப்போ ஒன்று பெருக்கல் காஸ் டீட்டாவின் மதிப்பு பை பை ஆறு plus i sine pi by ஆறு. அடுத்த மதிப்பு root three by two minus i by two minus i by two. இதே போல தான் இங்கேயும் கணக்கிடுவோம். அதே ஆறு மதிப்புகள் தான் வரும். டீட்டாவின் மதிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல எக்ஸ் கமா ஒய் என்பது என்ன குறியில் இருக்குதுன்னா எக்ஸ் ப்ளஸ்லையும் ஒய் மைனஸ்லையும் இருக்கிறதுனால நான்காம் கால் பகுதி. நான்காம் கால் பகுதி அப்படிங்கிறப்ப theta equal to minus alpha நிபந்தனை.
எனவே டீட்டா ஈக்குவல் டு மைனஸ் ஆல்ஃபாங்கிறதுனால மைனஸ் பை பை சிக்ஸ்ன்னு கொடுப்போம். அப்போ கோணம்க்கு பதிலாக மைனஸ் பை பை சிக்ஸ்ன்னு இந்த இடத்துல பிரதியிடலாம். Cos of minus pi by six plus i sine of minus pi by six. எனவே ரூட் த்ரீ பை இரண்டு மைனஸ் ஐ பை இரண்டு என்பது காஸ் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது plus cos theta, cos pi by six, sine of minus theta minus sine theta minus i sine pi by சிக்ஸ்ன்னு இதை எழுதிக்கலாம். கணக்கிட வேண்டிய மதிப்பானது ரூட் த்ரீ பை இரண்டு ப்ளஸ் ஐ பை இரண்டு ஹோல் பவர் ஐந்து ப்ளஸ் ரூட் த்ரீ பை இரண்டு மைனஸ் ஐ பை இரண்டு ஹோல் பவர் ஐந்து. இதில் முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதோட துருவ வடிவமானது cos pi by six plus i sine pi by six whole power ஐந்து. இரண்டாவது ப்ராக்கெட்டில் plus cos pi by six minus i sine pi by six whole power ஐந்து. டிமாவரின் தேற்றத்தை பயன்படுத்துகிறப்ப டி டிமாவரின் தேற்றமானது cos theta plus i sine theta whole power n எனும் பொழுது அடுக்க உள்ளார கொண்டு வரலாம். Cos n theta plus i sine n theta அடுக்குகளை உள்ளார கொண்டு வருவோம். அதை பயன்படுத்துகிறப்ப cos five pi by six plus i sine five pi by six முதல் ப்ராக்கெட்டில், இரண்டாவது ப்ராக்கெட்லையும் அஞ்சு உள்ளார கொண்டு வரப்போ cos five pi by six minus i sine five pi by six, ரெண்டுக்கு இடையில ப்ளஸ் குறியானது அமைஞ்சுள்ளது. அப்போ இரண்டையும் கூட்டுறோம், ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிடலாம். காஸ் ஐந்து pi by six plus i sine ஐந்து பை பை சிக்ஸு, இரண்டாவது ப்ராக்கெட்டில் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணுறப்ப cos five pi by six minus i sine five pi by six plus i sine five by six minus i sine five by six cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய இரண்டு மதிப்புகளையும் கூட்டிட்டு அப்படின்னா டூ காஸ் ஃபைவ் பை பை சிக்ஸுன்னு கிடைக்கும். காஸ் அஞ்சு பை பை ஆறு என்பதை எப்படி எழுதிக்கலாம்னா two cos of pi minus pi by ஆறுன்னு எழுதிக்கலாம். ஆறு பை மைனஸ் பை எனும் பொழுது அஞ்சு பை பை ஆறு. எனவே இரண்டு மதிப்புகளும் ஒன்றுக்கொன்று சமம் தான். Two cos pi minus pi by six. இந்த இடத்துல என்னதுன்னா காஸ் ஆஃப் நூற்றி எண்பது மைனஸ் டீட்டா, காஸ் ஆஃப் நூற்றி எண்பது பையங்கிறது நூற்றி எண்பது மைனஸ் டீட்டாவானது மைனஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம். நூற்றி எண்பது எனும் பொழுது குறிகள் மாறாது. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா இரண்டாம் கால் பகுதியில் வரும். இரண்டாம் கால் பகுதியில் காசுக்கு மைனஸ் குறி வரும், மைனஸ் காஸ் டீட்டா. எனவே two cos of pi minus pi by சிக்ஸுக்கு minus cos by by சிக்ஸுன்னு கொடுத்துடலாம். Plus into minus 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 இரண்டு cos pi by six. Cos முப்பது டிகிரியின் மதிப்பை பிரதியிடுவோம். மைனஸ் இரண்டு காஸ் முப்பது டிகிரியின் மதிப்பானது ரூட் த்ரீ பை இரண்டு. இரண்டு இரண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடியது மைனஸ் ரூட் த்ரீ தான். தேர்ஃபோர் ரூட் த்ரீ பை இரண்டு ப்ளஸ் ஐ பை இரண்டு ஹோல் பவர் ஐந்து ப்ளஸ் ரூட் த்ரீ பை இரண்டு மைனஸ் ஐ பை இரண்டு ஹோல் பவர் ஐந்தின் மதிப்பானது மைனஸ் ரூட் த்ரீ என நிறுவப்பட்டது.
Thank you.